உங்களுடைய தொலைபேசி எண்களை என்னுடைய What's up நம்பருக்கு அனுப்பினால் அந்த தொலைபேசி எண்களுக்கான பலன்களை உங்களுக்கு இலவசமாக சொல்லிவிடுவேன். அந்த நம்பர் சரியாக இருக்கா இல்லையா, தொடர்ந்து பயன்படுத்தலாமா வேண்டாமா, அது என்னென்ன பலன்களை தந்து கொண்டிருக்கின்றன, நீங்கள் எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து அந்த பலன் தரும். அதை நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுக்குண்டான பலனை சொல்லுவேன். செல்ஃபோன் நம்பருக்கே பலன் இருக்குதுங்க. அந்த செல்ஃபோன் நம்பர் 10 டிஜிட் இருக்கு இல்லைங்களா, 2 2 2 2 இலக்கங்களாக பார்க்கணும், டோட்டலும் பார்க்கணும். கடைசி டோட்டல் மட்டும் பார்க்கறது இல்லை. ஸோ அந்த உங்களோட தொலைபேசி எண்களை என்னுடைய What's up நம்பருக்கு அனுப்புங்க. அதற்கான பலன்களை இலவசமாக சொல்கிறேன். நம்பர் மாற்றுவதாக இருந்தால் அதை பற்றிய விவரம் உங்களுக்கு What's up பில் நான் விளக்கம் கொடுப்பேன். அதை எப்படி மாற்றலாம், என்ன செய்யலாம், பழைய நம்பர் எப்போ மாற்றணும், என்ன எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லுவேன். பழைய நம்பர் நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொஞ்ச நாள் இன்கம்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாங்கி தர ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடணும். அதற்கு பிறகு உங்கள் பழைய நம்பரை கட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 மாதத்தில் கட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபோன் நம்பர் 90ல் ஆரம்பித்தா பலன் எப்படி இருக்கும், 92ல் ஆரம்பித்தா பலன் எப்படி இருக்கும், 93ல் ஆரம்பித்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே 80ல் இருந்து 100 வரைக்கும் அந்த 2 2 டிஜிட் 80, 81, 82 இது ஆரம்பத்தில் இருந்தாலும் நடுவில் இருந்தாலும் இடையில இருந்தாலும் கடைசியில் இருந்தாலும் கூட்டுத்தொகையாக வந்தாலும் பலன் எப்படி இருக்கும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு, 2 வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்குறேன்.
அதோடைய
இது வீடியோ பதிவு 3ங்க கொடுத்துருக்குறேன். அதோடைய வீடியோ பதிவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஐடியா கிடைச்சிடும். உங்கள் நம்பர் நல்ல நம்பராக இல்லையான்றதை நீங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். அப்படியே முடியாத பட்சத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் What's up பில் வந்தீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பருக்கான பலனை தெளிவாக நான் கொடுத்துருவேன். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது என்னவென்றால், உங்களுடைய தொலைபேசி எண்கள் சரியாக அமைந்து விட்டால் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வருமானம், வேலை வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக அமைந்துவிடும். வேலையே சரியில்லைன்னு நினச்சா உங்கள் நம்பரில் அந்த மிஸ்டேக் இருக்கும். சரி, திருமணமே ஆகலைன்னு நினச்சாலும் அந்த நம்பரில் கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு விஷயம், வருமானம் நல்லா வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும், எவ்வளோ வந்தாலும் அதாவது கை கட்டினது வாய் கட்டல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த நம்பர் கொடுத்துட்ருக்கோம். கூடுதலாக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த யூடியூப் சேனலை கடந்த ஒரு 8 வருடங்களாக நம்ம நடத்தி கொண்டு வருகிறோம். நம்ம யூடியூப் பதிவு மட்டுமல்ல, நேரடி ஜோதிட பயிற்சி, ஜாதக வகுப்பு, வாட்ஸ்அப் வழி ஜூம் வகுப்பு எல்லாம் நடத்தி கொண்டு வருகிறேன். அந்த அனுபவத்தினால உங்களோட பிறந்த தேதி நேரம் அடிப்படையில் அந்த ஃபோன் நம்பரை உங்களுக்கு நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருவேன். அந்த நம்பரை நீங்கள் லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வெற்றிக்கு உத்தரவாதம். அந்த நம்பர் வந்து நான் இங்கேருந்தே சொல்லுவேன், நீங்கள் உங்கள் ஊர்லேயே அழகாக வாங்கிக்கலாங்க. சரிங்களா? இப்போது 80லேருந்து 100 வரைக்குமான பலன் ஏற்கனவே வீடியோ பதிவு கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ பதிவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை பாருங்கள். சரிங்களா? உங்களுடைய தொலைபேசி எண்களை பலன் தெரிஞ்சுக்கணும் ஃப்ரீயானா என்னுடைய What's up நம்பருக்கு தாராளமாக அனுப்பலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.